இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை விமானம் மூலமாக அனுப்புவதற்காக தமது முயற்சிகள் தாமதமாவதாக பாகிஸ்தான் முன்னதாக தெரிவித்திருந்தது. நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் தங்களது விமானம் இந்திய வான்பரப்பை பயன்படுத்த இந்திய மறுப்பு தெரிவித்துள்ளமையினால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தான் ராணுவத்தின் 45 பேர் கொண்ட நகரப்புற தேடுதல் மற்றும் மீட்புக் குழுவின் C-130 ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராக இருந்தனர். எனினும் இந்த நடவடிக்கை முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று பாகிஸ்தான் குறிப்பிட்டிருந்தது. இந்திய வான்பரப்புக்கான அனுமதி மறுக்கப்பட்டதால் இந்த விமான பயணம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாற்று வழியில் பொருட்கள் இலங்கை சென்றடைய சுமார் 8 நாட்கள் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய வான்பரப்பை மனிதாபிமான அடிப்படையில் பயன்படுத்துவதற்கு அனுமதி கோரி பாகிஸ்தான் அரசாங்கம் இன்று பிற்பகல் 1 மணி அளவில் இந்தியாவிடம் விண்ணப்பம் ஒன்றை சமர்ப்பித்திருந்தது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பத்திற்கு மாலை 5:30 மணிக்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் இந்த கோரிக்கையானது துரிதமாகவும் காலதாமதமின்றியும் வழங்கப்பட்டதாகவும் இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் தெரிவித்துள்ளது.